சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. பதிமூணாவது தசகம் ஹிரண்யாக்ஷன் வதம். யார் என்ன கேட்குறாளோ அவளுக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய குருவாயூரப்பா எப்படி இருக்கேன்னா, இன்னைக்கு முழங்கால் அளவு உள்ள தண்ணீரை தண்ணீரில் இந்த ஹிரண்யாக்ஷன் என்ன பண்ணுறான், உங்களை தேடின்னு இருக்கான். அந்த நேரத்தில் நாரதருடைய கலகம் எப்பயுமே நல்லதில் தான் முடியும்னு சொல்லுவாள். நன்மைக்காக தான் கலகம் பண்ணுவார் அவர். நடிக்கிறதுல ரொம்ப சிறந்தவரான நாரதர் என்ன பண்ணுறார், உலக நன்மைக்காக என்ன பண்ணுறாருன்னா, உங்களை ரொம்பையும் தாழ்ந்து தாழ்த்தி ஹிரண்யாக்ஷனை ரொம்பையும் புகழ்ந்து பாடுறார். அவனுக்கு ரொம்ப கோபம் அதிகமாகிடுது. அப்போ இந்த நாரதர் என்ன சொல்கிறாருன்னா, அவனை பார்த்து, ரொம்ப அதிகமாக திறமை கொண்ட அரக்கர்களுடைய தலைவனான ஹிரண்யாக்ஷனே, இந்த மாயாவியான விஷ்ணு வந்து இந்த பூ நீ இருக்கக்கூடிய இந்த பூமியை கவர்ந்துன்னு போகிறான் பார், இந்த இடத்துல தான் இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே ஹிரண்யாக்ஷனுக்கு கோபம் தாங்க முடியல. என்ன கொடுமை என்ன கொடுமைன்னு கத்துறான். எங்கே இருக்கான் எங்கே விஷ்ணு, எங்கே விஷ்ணு, எங்கே விஷ்ணுன்னு கத்துறான். கத்திட்டு அப்படியே பூமியை எடுத்துன்னு போகிற உங்களை வந்து அவன் சந்தடிக்கிறான் சந்திக்கிறான். உங்களை வந்து ரெண்டு பேரும் பார்க்குறேன். பார்த்த உடனே நீ இங்கே வந்து அவனை பார்த்த உடனே ஏதோ காட்டு விலங்குன்னு அப்படியே நகை அப்படியே நகைச்சுண்டு அப்படியே சிரிச்சுண்டு அப்படியே என்ன பண்ணுறேன், உங்களுடைய கோர பற்களுடைய நுனியில தான் இந்த பூமி இருக்குது. இப்போ பூமியை சுமந்துன்னு அப்படியே வந்துட்டு இருக்கேன். இதை பார்த்த உடனே பூமாதேவி ரொம்ப பயமாயிடுறது அவளுக்கு. சரி, இந்த பொண்ணு ரொம்ப கவலைப்படுறா பயப்படுறான்னு சொல்லிட்டு உங்களுடைய தியான சக்தியால் மந்திர சக்தினால நீங்கள் என்ன பண்ணுறேன், அந்த கடலுக்கு நடுவில் அவளை அப்படியே நிற்க வச்சுட்டு ரெண்டு பேரும் இப்போ கதையால் சண்டை போடுறேன். ரெண்டு பேருமே கதை கதையில் வீரர்கள் தான். அப்படியே ரெண்டு பேருடைய சத்தம் தாங்க முடியல. சத்தம் கட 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 கடன்னு கத்துது. சத்தம் கேட்ட உடனே தேவலோகத்தில் உள்ள தேவர்களெல்லாம் என்ன சண்டை, இதை பார்க்கணும், எப்படி இரண்யாட்சன் அழிய போகிறான், அதை பார்க்கணுங்கிற சந்தோஷத்தில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அங்கே வரா. இப்போ அசுரன் என்ன பண்ணுறான், சண்டை போடுறான். ரொம்ப ஏன்னா பலம் படைத்தவன், உங்களால் தான் அவன் வந்து இறைவனுடைய அருளால் தான் அருளை வேண்டி அவள்லாம் தவம் இருக்கா, அதனால தான் அவளுக்கு அரக்கர்களுக்கே தவம் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, ப பலத்தை கிடைக்கிறது. அதனால அவளுக்கு வந்து அகந்தை வந்து சண்டை போட்டுருக்காங்க. இந்த சண்டையானது சாயங்காலத்துக்குள்ளே முடியணும் அப்படின்னு பிரம்மா வேண்டிக்கிறார். அந்த அசுரன் என்ன பண்ணுறான், கதையால் உங்கள் கதையை அடிக்கிறான், அது கீழே விழுந்துருது. நீங்கள் என்ன பண்ணுறேன், உங்களுடைய சுதர்ஷ சக்கரம் சுதர்சன சக்கரமான்னு நினச்சிண்டு அதை அப்படியே எடுக்கிறேன், என்ன ஆச்சரியம் இல்லவா அப்படின்னு கேட்குறார் இங்கே பட்டத்திரி. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறேன், சூலாயுதத்தால் சண்டை போடுறீங்க, அதை வந்து சக்கராயுதத்தால் அந்த அரக்கன் அழிக்கிறான். ஆனால் அவனால் அதை முடியல. என்ன பண்ணுறான், அவனை நீங்கள் அப்படியே கீழே வீழ்த்தி கொன்றுறீங்க, என்ன ஆச்சரியம் இல்லை அப்படின்னு திருப்பி கேட்குறார் இந்த பட்டத்திரி.
சுதர்சன சக்கரத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு பொறி வருது. அந்த அசுரனான இந்த மாயை செய்யக்கூடிய இந்த இரண்யாக்ஷன் என்ன பண்ணுறான், அவள் கூட்டத்தோட அப்படியே அழியிறதை பார்த்துட்டு கோபம் தாங்கல முடியல. அவன் திருப்பி உங்களை தாக்குறான். உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காதுக்கு பக்கத்தில் இருக்கிற கன்னத்தில் ஓங்கி அடிக்கிறீங்க, தாக்குறீங்க. அவன் அதில் இறந்துடுறான். ரத்தம் வழிஞ்சு கொட்டி அப்படியே இழந்துடுறான். இறந்த உடனே முனிவர்கள்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அவெல்லாம் வந்து உங்களுடைய புகழெல்லாம் சொல்லி துதிக்கிறா, சோஸ்திரமாக பாடுறா. மதுங்கிற அசுரனுக்கு பகைவனான மகாவிஷ்ணுவே, நீ ரொம்ப சந்தோஷமாக முனிவர்களுக்கெல்லாம் தன்னுடைய உருவத்தை அப்படியே மிகைப்படுத்தி பெருசாக காமிக்கிறீங்க, விஸ்வரூப தரிசனத்தை கொடுக்குறேல் அவளுக்கு. அப்படியே அதே சந்தோஷத்தோட இன்றைக்கும் ஸ்ரீவைகுண்டத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் எனக்கு ஏற்பட்ட இந்த நோயை போக்கணும்னு பட்டத்திரி வேண்டார். இதோட பதினொன்ற பதிமூன்றாவது தசகமானது முடிவடைகிறது. பதினான்காவது தசகம் ஸ்ரீ கபிலர் அவதாரம். இப்படியாக பிரம்மதேவருடைய மகனான ஸ்வயம்புவ மனு என்ன பண்ணினார்? குருவாயூரப்பா உங்களுடைய ரெண்டு திருவடிகளையும் நான் ஸ்டாப்பாக இடையூறே இடையறாது அப்படியே தியானிச்சுட்டே இருக்கார். உங்களுடைய வரலாற்றை அப்படியே சொல்லின்னு வந்தார். இப்படியாக இந்த மன்வந்தர் காலத்தை அப்படியே கழிஞ்சுது. பகவானே, அந்த காலத்தில் பிரம்மருடைய பிரம்மாவோட நிழல்லேருந்து தோன்றினவர் தான் கர்த்தமர். யாரா பிரஜாபதின்னு சொல்கிறார். அவர் என்ன பண்ணார், அவர் தான் இந்த ப அந்த படைத்தல் தொழிலை செய்யணும்னு ஆசைப்பட்டார். அதனால் இயற்கையிலேயே அழகு வாய்ந்த குருவாயூரப்பா இப்படியாக உங்களை பதினாறாயிரம் ஆண்டுகள் அவர் இப்படி பூஜிச்சுன்னு வரார். இந்த நிலைமையில் உங்களுடைய அழகான மேனியை அவருக்கு நீங்கள் அப்படியே காட்டினீர்கள் அல்லவா அப்படின்னு கேள்வி கேட்குறார். யாரு? பட்டத்ரி. குருவாயூரப்பனும் அதை ஆமோதிப்பதாக சொல்கிறார். அப்படியே இந்த மெய் சிலிர்த்து பாடுறாராம். அந்த கர்த்தமருக்கு மெய் சிலிர்த்து பாடின கர்த்தமருக்கு என்ன பண்ணுறார் குருவாயூரப்பா, நீ என்ன பண்ணின, மனுவோடைய மகளையே நீ என்ன பண்ணிட்ட, கல்யாணம் பண்ணிட்ட, பண்ணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்த. அவளுக்கு வந்து ஒன்பது குழந்தைகளும் பிறப்பார், ஒன்பது பெண் குழந்தைகள் பிறப்பாங்க, அதுக்கப்புறம் கபிலர் பிறப்பார் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் நீ கொடுத்துட்டு போயிட்ட. இப்படியாக நிறையா நாரதரால் ஏவப்பட்டு உபதேசங்கள்லாம் பெற்ற சுவாயம்புவ மனு தன்னுடைய மனைவியாகிய சத்ரூபையோட ரொம்ப மகளான தேவசுதியோடையும் உன்னுடைய வரவுக்காக அப்படியே காத்துன்ருக்கிற கர்த்தமர்ட்ட வந்து சேர்றா அவங்க. அப்பா அம்மா பொண்ணு மூணு பேரும் கர்த்தமர்ட்ட வந்தாச்சு. அந்த என்ன பண்ணுறார் மனு, கர்த்தமருக்கு தன்னுடைய பெண்ணை தேவசுதியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. உங்களை அப்படியே பூஜிப்பதிலேயே கணவனும் மனைவியும் ரொம்ப உறுதியோட பண்ணின்னு இருக்கா. உன்னை வழிபட்ட அதே நேரத்தில் தனக்கு மனைவி மீதும் அன்பு செலுத்தி அவளுடைய ஆசைக்காக தேவ விமானத்தை எல்லாம் உண்டு பண்ணி அதில் தன்னுடைய புதிய ஒரு சரீரத்தை உடம்பை வச்சுட்டு இந்த உலகத்தையே வலம் வரார். இப்படியாக நூறு வருஷம் கழித்து அழகிய ஒரு ஒன்பது பெண்கள் பிறக்கிறா. அப்படியே துறவியாவதாகவும் அதுக்கப்புறம் நீங்கள் கபில வாசுதேவராக அவதரித்தீர் அல்லவா, அவர்தானே நீங்கள் குருவாயூரில் கோயில் கொண்டுள்ள குருவாயூரப்பா என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த நோயை போக்கிடணும்னு இந்த பதினாலாவது தசகத்தை முடிக்கிறார். பதினைந்தாவது தசகம் கபில உபதேசம். அதாவது இந்த கபிலாவதாரத்தில் அவர் தன்னுடைய அம்மா சொல்லக்கூடிய உபதேசம் தேவசுதிக்கு என்னென்னலாம் தன்னுடைய பையன் மூலமாக அம்மாக்கு சொன்னதை இங்கே குருவாயூரப்பன்ட்ட பட்டத்திரி சொல்கிறார். இந்த உலகத்தில் நம்மள்கிட்ட மூன்று குணங்களால் நமக்கு வந்து ஆசைகள் ஏற்பட்டு சம்சார பந்தத்தை கொடுக்கறது, அதனால நமக்கு பிறப்பை கொடுக்கறது. சிற்றின்பத்தில் உள்ள பற்றுதலற்ற புத்தி நமக்கு என்ன கொடுக்கும்? மோட்சத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட மகான்கள் வழியை சொன்ன அந்த மோட்சத்துக்கு போகக்கூடிய வழிதான் சிறந்த வழி அப்படின்னு நீ உன்னை தாயார்கிட்ட சொன்ன இல்லவா அப்படின்னு குருவாயூரப்பன்ட்ட கேட்குறார். அதுக்கப்புறமா இந்த மாயையான இந்த பிறப்பையெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருபத்தி நாலு விதமான அந்த கிருஷ்ணனுடைய குணங்களோட தத்துவங்களோட இன்னொரு தத்துவத்தையும் நீ வந்து தேவசித்திக்கு சொல்லியிருக்க. இருபத்தி புருஷன் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை, அதாவது பிரித்து அறியக்கூடிய ஒரு குணம்தான் இது. நல்லது கெட்டது, இது கடவுள் தெய்வம் அப்படின்னு ஒவ்வொரு பொருள்கள் தெய்வத்திலிருந்து பிரித்து அறி அறியக்கூடிய ஒரு தத்துவம். அப்போ அதையும் நீ வந்து சொல்லியிருக்க அப்படின்னு சொல்கிறார். மாயையினால் நாம் என்ன பண்ணுறோம், புகழுக்காக அடிமையாகிறோம். அப்படி புகழுக்கு அடிமையாகாதவா யாருமே கிடையாது. ஆனால் ஒன்றை யார் குருவாயூரப்பா ஒன்றை யார் வணங்குறாளோ மாயையிலிருந்து கடக்கிறான் அப்படின்னு கபிலர் கபிலர் வந்து அவ அம்மாவுக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு அப்படிதானே என்று ஒவ்வொரு பாட்டோட முடிவுலையும் சொல்லிகிட்டே வரார்.
கருடன் மேலே எழுந்தருளிருக்கக்கூடிய நீ வந்து, அவர் சொல்கிறாராம், கடவுளே மகாவிஷ்ணுவே சொல்கிறார், க கருடன் மேலே இருக்கிற நான் என்ன, யார் மனசாலையும் உடம்பாலையும், அதாவது யமம் நியமம் ஆசனாஸ் எட்டில் முதல்ல உடம்பால் மனசால் யார் வந்து அந்த யோகத்தில் சுத்தமாக இருந்து தியானிக்கிறாளோ அவங்கெல்லாம் என்னை வந்து அடையலான்னு சொல்கிறார். அப்படி அடைஞ்சால் என்ன ஆகுமா? யமனையே வணங்க வெல்லக்கூடிய, எப்படி கங்கை நதியை போல. கங்கை நதி எப்படின்னா வற்றாதது, என்னைக்கு இருக்கும், பல தடைகளை தாண்டி வரக்கூடியது. அப்படி இறைவனை வணங்கும் பொழுது நமக்கு தடைகள் வந்தாலும் வற்றாத நதி போல கங்கை இருப்பதை போல என்னை வணங்கக்கூடிய பக்தர்களை யமனிடமிருந்து நான் காக்கிறேன்னு சொல்றார் அங்க. அப்படி அம்மாவுக்கு உபதேசம் பண்ணியிருக்கார்ல அப்படின்னு சொல்றார். எத்தனை தான் துன்பம் வந்தாலும் நாம் என்ன பண்ணுறோம்? மற்றவங்களுக்காக பொருளை ஏற்றுறோம், குடும்பம் கொடுத்தணும், பெண்ணிட்ட அகப்பட்டு குழந்தைகள்கிட்ட சீராட்டி வீட்டில் பக்தியை கொடுத்து அப்படியே குடும்பம் கொடுத்தணும், சம்பாதிக்கணும், சேர்க்கணும் அப்படின்னே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இருந்து கடவுள்கிட்ட பக்தி இல்லாதவன் நரகத்தில் கஷ்ட போய் கஷ்டப்படுவான்னு சொல்கிறார். அதுக்கப்புறமா தாயிட்டேந்து வரும்போதே துன்பத்தில் தான் வரும். அப்புறம் நமக்கு மனசு ஞானம் வருது. இருந்தாலும் இந்த பிரசவத்தில் கூட நம்ம இறந்துருக்கலாம், அப்போ கூட இருக்க அந்த பல தடைகள்லாம் தாண்டி பாலகனாக வரோம், இளமை பருவத்தில் வரோம், மீண்டும் இல்லறத்தில் போயும் ஐயோ இதெல்லாம் ரொம்ப கஷ்டம்பா அப்படின்னு சொல்கிறார். பித்திருக்களையும் தேவர்களையும் பூஜிக்கிறவன் கூட தட்சிணாயத்தனத்தில் நான் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அந்த லோகத்தில் தட்சிணாயன தட்சிணாயன யோகத்தில் போய் இருந்துட்டு அந்த புண்ணியங்கள்லாம் போனதுக்கப்புறம் திருப்பி பாவம் வந்ததுனால பூமியில் வரான். ஆனால் யார் ஒருத்தன் மகாவிஷ்ணுவாகிய என்னை பயன் கருதாமல் கர்ம அதாவது பக்தி யோகத்தில் ஈடுபடுறாளோ அவள் வந்து உத்தராயணத்தில் புண்ணிய நிலையில் என்றைக்குமே இருப்பான்னு சொல்லி முடிக்கிறார். அம்மா கிட்ட உபதேசம் பண்ணுறார். இவ்வாறு தன்னுடைய தாய் தேவசுதிக்கு அவளை வந்து நிறைய உபதேசங்கள்லாம் சொல்லி அதை அனுஷ்டிக்க வச்சு அவளை முக்தி அடைய செய்தீர்கள் அல்லவா என்று பட்டத்திரி குருவாயூரப்பனை கேட்கிறார். இப்படி அதிகமாக பேசுறதுனால எந்த பயனுமே கிடையாது. நாம் பக்தி செலுத்துறது மட்டும்தான் எல்லா நோயையும் போக்கும். யாரெல்லாம் வேண்டாளோ அவளுக்கெல்லாம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய குருவாயூரப்பா என்னுடைய நோயையும் போக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதினைந்தாவது தசகத்தை இவர் முடிச்சுக்கிறார். இதோட மூன்றாவது ஸ்கந்தமானது முடிவடைகிறது. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.